Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பையும் துவரம் பருப்பையும் பயன்படுத்தி உருண்டை குழம்பு வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த பருப்பு உருண்டை வந்து அவிச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுத்தும் செய்யலாம். அவிச்சு செய்கிறதுனால நம்மளுடைய உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் இன்றைக்கி எப்படி அவிச்சு இந்த பருப்பு உருண்டைகள் உடையாமல் எவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம பருப்பு உருண்டை குழம்பு செய்ய, பருப்பு உருண்டை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் 1/2 கப் கடலை பருப்பு வந்து 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 1/2 கப் துவரம் பருப்பு 2 to 3 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உப்பு சுவைக்கேற்ப 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காய்ந்த மிளகாய் காரத்திற்காக. இதான் பருப்பு உருண்டை செய்ய தேவையான பொருட்கள். வாங்க இப்போ குழம்பு தாளிக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 2 தக்காளி, 10 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், மிளகு 10லேருந்து 12ங்க, கருவேப்பிலை ஒரு கொத்து, எண்ணெய் 3 ஸ்பூனுங்க. வாங்க இப்போ பருப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி சாறு எடுத்து நம்ம ஊற வச்சுருக்கிற 1 கப் கடலை பருப்பையும் 1 கப் துவரம் பருப்பையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பாதி அளவு துவரம் பருப்பை ஆட் பண்ணியிருக்கேங்க. அது கூட சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். காரத்திற்காக 5லேருந்து 6 காய்ந்த மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காத நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுக்கணும். மசால் வடைக்கு எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடாது. அதோட கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற கடலை பருப்பு, துவரம் பருப்பு ஊற வச்சதை வந்து அரைச்சி எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாதுங்க. மசால் வடையோட கொஞ்சம் நைஸாக அரைக்கணுங்க. அப்போ தான் உருண்டைகள் வந்து நமக்கு உதிராத வரும். இப்போ எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ கை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. நல்லா கையால் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உருண்டைகளை ஈவனாக நமக்கு கிடைக்கும். வெங்காயம் உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். பெரிய உருண்டைகளாக உருட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சைஸாக மணி மணியான உருண்டைகளாக உருட்டிக்கிங்க. நம்ம இன்றைக்கி ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலை. எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோன்னா எண்ணெய் ரொம்ப அதிகமாக தேவைப்படுங்க.
இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு செஞ்சோன்னா நம்மளுடைய உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தாங்க இப்போ நான் எல்லா உருண்டைகளையும் உருட்டி வச்சுட்டேங்க. இப்போ இதை ஆவியில் வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு பண்ணியிருக்கேங்க. இப்போ சூடாகிட்டுங்க. சூடான பிறகு ஒரு இட்லி பிளேட் அதில் வச்சுக்கலாங்க. அதில் நான் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த பருப்பு உருண்டைகளை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக விடலாங்க. நீங்கள் ஒரு 15 நிமிஷம் வேக விட்டால் நல்லா வெந்துருங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், உருண்டைகள்லாம் நம்ம வைக்கிறப்ப சைஸு சின்னதாக இருந்தது. நல்லா வேகவும் அதோட சைஸ் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். உருண்டைகள் நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஏன்னா சுடும், அதனால் வந்து கையால் எடுக்காதீங்க. ஸ்பூனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. நம்ம எடுக்கிறப்பயே தெரியுது பாருங்கள், உடையாமல் இருக்குது, நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தங்க. இப்போ மீதி இருக்க உருண்டைகளையும் அதே பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா பருப்பு உருண்டைகளும் நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். கையில் ஒட்டல, நான் எடுக்கிறேன், உடையாமல் இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க குழம்பு தாளிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சிங்க. வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு ஆட் பண்ணுங்கள். கடுகு ஆட் பண்ணி பொரிய விடுங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுங்கள். 10லேருந்து 12 மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா பொரிய விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். நல்லா பொரிய விடுங்க. 10 பல் பூண்டு இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு ஆட் பண்ணி பூண்டை நல்லா எண்ணெயில் வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. கண்ணாடி பதத்தோடு கொஞ்சம் அதிகமாக லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கிங்க இந்த அளவுக்கு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் சீக்கிரம் வதங்கும். அதனால் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. இந்த அளவுக்கு நைஸாக வதங்கணுங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் மிதமான தீயில மசாலாவை நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு 250 ml கப்பால் 1 கப் தண்ணி அளவுக்கு அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த 1 கப் புளி தண்ணிக்கு நீங்கள் 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா தடுப்பாக இருக்குது பாருங்கள். ஒரு சில பேர் குழம்பு தடுப்பாக வரதுக்காக நம்ம வேக வச்சோம் பார்த்திங்களா மாவு உருண்டைகள் பிடிக்க, அதில் கொஞ்சம் கரைச்சி விடுவாங்க. நமக்கு ஆல்ரெடி நல்லா திக்காக தான் இருக்குது. அதனால் நான் கரைச்சி ஊற்றல. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஊற்றிக்கிங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
தேவையான அளவு தண்ணி, சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு சூப்பராக. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பு உருண்டைகளை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு உருண்டைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த 5 நிமிஷம் கொதிக்க வச்சுருக்க குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க கரண்டியை வச்சு. உடையாது, நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம். இப்போ மூடி போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் ஆகட்டுங்க. குக் ஆனால் நமக்கு வந்து குழம்பு தயாராகிடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். குழம்பு நல்லா வெந்து வந்திருக்கு, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்க. நமக்கு இப்போ சூப்பரான சுவையாக வந்து பருப்பு உருண்டை குழம்பு தயாராகிடுச்சிங்க. உருண்டைகள் எதுவும் உடையவே இல்லை பாருங்கள். நம்ம எந்த சைஸில் போட்டோமோ அதே சைஸில் இருக்குது. குழம்புல நல்லா ஊறி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. சாதத்து கூட சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.